Herbalife nutrition shake எடுத்தால் weight loss ஆகுது. ஆனால் இந்த ஷேக் எடுக்கிற டைமில் நமக்கு எப்படி weight loss ஆகுது, எந்த மாதிரி ப்ராசஸில் weight loss ஆகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் கிளாரிஃபை பண்ண போகிறோம். நீங்கள் Herbalife ஃபுட் எடுத்து weight loss பண்ணணும், இல்லை வெயிட் கெயின் பண்ணணும், இல்லை நியூட்ரிஷனுக்காக எடுக்கணும், ஸ்கின்னை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்பிளே தெரிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், யார்கிட்ட வாங்கணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் Herbalife ஷேக் எடுத்தால் weight loss ஆகும் அப்படின்னு எல்லாருக்குமே உண்மையாக தெரியும். இந்த weight loss process எதை பேஸ் பண்ணி நம்ம ஹியூமன் பாடியில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா calorie basis, second one B M R and B M I, and third one நிறைய அன்ஹெல்தி ஃபுட்டை கம்பேர் பண்ண போகிறோம். ஸோ கேலரி பேசஸ் அப்படின்னும்போது நம்ம Herbalife ஷேக்கில் ஒரு வேளை எடுக்கக்கூடிய ஷேக்கில் இரநூத்தி ஐம்பது கிலோ கேலரி தான் இருக்குது. என்னென்ன இந்த ஷேக்கில் கிடைக்கும் அப்படின்னா பதினெட்டு வகையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் வந்து கிடைக்குது. நம்ம ஹியூமன் பாடிக்கு தேவையான protein sources, calcium, vitamin D support எல்லாமே இந்த நியூட்ரிஷன் ஃபுட்டில் கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹியூமன் பாடிக்கு ஒவ்வொரு செல்ஸ்க்கும் தேவையான முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் ப்ரோட்டீன். இந்த ப்ரோட்டீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கிராம்ஸ் ப்ரோட்டீன் எடுக்கும். அது நம்ம Herbalife ஷேக்கில் கிடைக்குது. ஸோ செகண்ட் ஒன் பிஎம்ஆர். நிறைய பேருக்கு weight loss ஆகாததுக்கு ரீசனும் இதுதான், weight loss ஆகிறதுக்கான ரீசனும் இதுதான். இந்த பிஎம்ஆர் ஒவ்வொருத்தவங்களுக்குமே சேஞ்ச் ஆகும். எக்ஸாம்பிள் மென்னாக இருந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு கிலோ கேலரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதே விமனாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோ கேலரி வரைக்கும் பர் டேஸ்க்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் weight loss process சூப்பராக இருக்கும். தேர்ட் ஒன் உங்களுடைய பிஎம்ஐ. இந்த பிஎம்ஐயோட வேல்யூவும் ப்ராப்பராக இருக்கணுங்க. இதோட ஐடியல் பிஎம்ஐ ரேட் என்ன அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ். இந்த பர்சன்டேஜ் யாருக்கெல்லாம் ப்ராப்பராக இருக்கோ அவங்களுக்கு வந்து வெயிட் கெயினும் ஆகாது, weight loss இனிமேல் ஆகவும் ஆகாது. ஏன்னா இதுதான் நம்ம பாடியோட ஃபுல் பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Herbalife ஃபுட்டுக்கும் எக்ஸாம்பிள் அன்ஹெல்தி ஃபுட்டுக்கும் இப்போ நான் கம்பேர் பண்ணுறேன். நம்ம Herbalife ஷேக் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது கிலோ கேலரி தான் இந்த ஷேக்கில். இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா shake mate, formula one, protein and water இல்லைனா ஸ்கிம்டு மில்க். இது யூஸ் பண்ணும்போது நமக்கு இரநூத்தி ஐம்பது கிலோ கேலரி தான் ஒரு ஷேக்கில் கிடைக்குது. ஆனால் நீங்கள் ஒரு பர்கர் இல்லை பீஸா சாப்பிட்றீங்க அப்படின்னா அதோட வேல்யூ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேலரிலேருந்து மேக்ஸிமம் தௌசண்ட் கேலரி வரைக்குமே ஒரு பீஸா அண்ட் பர்கரில் இருக்குது. ஸோ கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்கள் பாடியோட பிஎம்ஐ பிஎம்ஆர் பொறுத்தா weight loss ஆகும்னு சொல்லியிருக்கேன். அப்போ Herbalife ஷேக்கோட கிலோ கேலரி வேல்யூயும் இந்த பீஸா பர்கரோட கிலோ கேலரி வேல்யூ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த மாதிரி தான் நம்ம ஹியூமன் பாடியில் Herbalife ஷேக் எடுக்கும்பொழுது ப்ராப்பரான பிஎம்ஐ, பிஎம்ஆர், கேலரி பேசஸ் எல்லாம் கிடைக்கிறதால ஹெல்த்தியாக weight loss பண்ண முடியுது. இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் Herbalife ஃபுட் எடுத்து weight loss பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், இல்லை இந்த ஃபுட்டு எங்கே வாங்கணும்னு தெரியல அப்படின்னாலும் டிஸ்பிளே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அஃபிஷியல் வெப்சைட்டில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் டீட்டெயில் சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் சந்திக்கிறேன். Thank you so much. Have a great day.